தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். LJK என்ற பெயரில் புதிய கட்சியை ஆரம்பித்தார். LJK என்ற பெயரில் புதிய கட்சியை ஆரம்பித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். 2026 தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கிவிட்டது. இன்னும் 100 நாட்களுக்குள் தேர்தல் நடைபெற உள்ளது. தேர்தலுக்கான அனைத்து ஆயத்தங்களும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. இந்த தேர்தலில் புதிதாக ஒரு கட்சியை ஆரம்பித்துள்ளார் ஒரு பிரபல தலைவர். LJK என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்துள்ளார். ஆம், லாட்டரி அதிபர் மார்டின் அவர்களுடைய மகன் ஜோஸ் சார்லஸ் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய மைத்துனர் ஆவார். இவர் புதுச்சேரியில் சமூக ஆர்வலராக உள்ளார். பல நன்மைகளை செய்து வருகிறார். தற்பொழுது LJK என்ற பெயரில் ஒரு கட்சியை ஆரம்பித்துள்ளதாக அறிவித்துள்ளார். ஐநா மனித உரிமையில் அவர் இன்று உரையாற்றுகையில் இதனை அறிவித்துள்ளார். லட்சிய ஜனநாயக கட்சி என்ற பெயரில் புதிய கட்சியை ஆரம்பித்திருப்பதாக தெரிவித்துள்ளார். இதன் தொடக்க விழா விரைவில் நடைபெறும் என்று அறிவித்துள்ளார். ஏற்கனவே தான் தொடங்க உள்ள கட்சி தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து தேர்தலை சந்திக்க திட்டமிட்டிருப்பதாக தெரிவித்தார். ஆனால் ஜோஸ் சார்லஸ் புதுச்சேரியில் ஆட்சியை பிடிப்பதற்காகவே இந்த கட்சியை ஆரம்பித்துள்ளார். புதுச்சேரி மாநிலம் மிகவும் சிறிய மாநிலம், 30 சட்டசபை தொகுதிகள் தான் உள்ளது. ஜோஸ் சார்லஸ் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர். பணத்தை இறக்கினால் வெற்றி பெற்று விடலாம் என்ற நம்பிக்கையில் இந்த கட்சியை ஆரம்பித்துள்ளார். இன்னும் 100 நாட்கள் இருக்கிறது. தேர்தல், முதலமைச்சர் பதவி இதெல்லாம் விளையாட்டா போச்சு நிறைய பேர்த்துக்கு. கட்சி ஆரம்பிக்கிறது, ஆட்சியை பிடிப்போங்கிறது, சூளுரைக்கிறது, தேர்தலில் போட்டியிடுபடுறது, மக்கள்கிட்ட பரபரப்பை ஏற்படுத்துறது அப்படின்னு ஒரு குரூப் வந்து இப்ப இறங்கியிருக்கு. இன்னும் நிறைய கோமாளிகள் இந்த மாதிரி வருவாங்க. கட்சி ஆரம்பிப்பாங்க, தேர்தலில் போட்டிடுவாங்க, நான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. தேர்தல் முடிகிற வரைக்கும் இந்த விளையாட்டு பரபரப்பா இருக்கும். நம்ம எல்லாரும் கண்டு களிக்கலாம். தற்பொழுது LJK என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்துள்ளார் புதுச்சேரியில் லாட்டரி அதிபர் மார்டின் அவர்களுடைய மகன் ஜோஸ் சார்லஸ். அந்த கட்சி புதுச்சேரியில் ஆட்சி அமைக்குமா, காணாமல் போகுமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.